Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல மணக்க மணக்க சுவையான அருமையான சிக்கன் கறி குழம்பு ரெசிபி சட்டுன்னு ஈஸியாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதிக டைம் எடுக்காது. ஒரே விசில் தாங்க, குக்கரோட காணாமல் போகும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். அதுக்கு மிக்சர் ஜாரில் அஞ்சு வரமிளகா, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கூடவே பட்டை துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல், தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, பிரிஞ்சி இலை கூட ஒன்று சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதோட ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க மீடியம் சைஸில். கூடவே ரெண்டு பழுத்த தக்காளியும் மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கிலோ சிக்கன், மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு நல்லா அலசின பிறகு தண்ணியை வடிய விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. நல்லா அதில் இருக்க பச்சை வாசனை பூரா போகிற அளவுக்கு நல்லா இது மாதிரி எண்ணெயிலே வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கின பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி மசாலா விழுத சேர்த்துக்கங்க. எப்போவும் நம்ம வெங்காய தக்காளிலாம் வதக்குவோம். வதக்கின பிறகு தான் இதை செய்வோம். ஆனால் இது மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி வதக்கி செஞ்சு பாருங்கள், தெருவே மணக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி ஊற்றின மசாலாவை சேர்த்து நல்லா சிக்கனில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. கலந்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே நம்ம அப்படியே தான் சேர்த்து அரைச்சி ஊற்றிருக்கோம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி சிக்கனில் இருக்க தண்ணீர் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்து விடுங்க. நல்லா காரம், உப்பு எல்லாமே சிக்கனில் ஊறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை புதினாவை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்ட பிறகு தண்ணீர் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றுறேங்க. சிக்கன் வெந்த பிறகு தண்ணீர் பிரிஞ்சு வரும். அதனால் அதிகம் தண்ணீர் சேர்க்க வேண்டாம். ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணீர் சேர்க்குறேன். தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த டைமில் உப்புலாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தாட்டி இந்த டைமில் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துட்டு இதை அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வரட்டும். ஹை ஃப்ளேமில் இல்லைங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்தாலே போதும். கறி நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வெந்திருக்குங்க. விசில் வரும்போதே வீடே கமகமன் மணக்கும். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான காரசாரமான சிக்கன் கிரேவி ரெடி. இது சப்பாத்தி, தோசை, சாதம், இட்லி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியாக ஒரு தடவை செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.